திமுக அமைச்சர்களின் மிரட்டல், டெல்லிக்கு போன நோட்டீஸ், துணை ராணுவ படையை களமிறக்கிய டெல்லி, கடும் அதிர்ச்சியில் mk.stalin. வணக்கம் நண்பர்களே. பீகாரில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணிகள் நடைபெற்ற நிலையில் தற்போது தமிழ்நாடு, மேற்கு வங்காளம், புதுச்சேரி, கேரளா, அஸ்ஸாம் உள்ளிட்ட மேலும் பல மாநிலங்களில் வாக்காளர் சிறப்பு திருத்த பணிகள் நடைபெறுகிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்த பணிகள் நவம்பர் நான்காம் தேதியிலிருந்து நடைபெறுகிறது. அரசு அதிகாரிகளும் ஆசிரியர்களும் வீடு வீடாக சென்று ஆவணங்களை சரிபார்க்கப் போகிறார்கள். இதன் காரணமாக தமிழக முதலமைச்சர் mk.stalin கடும் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். இந்த பணிகளை மேற்கொள்ளப் போகும் தமிழ்நாடு அரசு அதிகாரிகளும் ஆசிரியர்களும் தாங்கள் நாடு முழுக்க சீக்கிரட்டாக செயல்படுத்தி வரும் கள்ள ஓட்டு கலாச்சாரத்திற்கு வேட்டு வைத்து விடுவார்களோ என்கிற அறிவாலய வட்டாரமும் உறைந்து போயிருக்கிறது. இதன் காரணமாகவே தமிழக முதலமைச்சர் mk.stalin சில தினங்களில் அனைத்து கட்சி கூட்டத்தையும் கூட்டப்போவதாக அறிவித்திருக்கிறார். அதோடு தேர்தல் ஆணைய பணியாளர்களின் செயல்பாட்டை திமுக உடன்பிறப்புகள் கண்காணிக்க வேண்டும் என்றும் அவர் உத்தரவு போட்டுள்ளார். இதேபோல்தான் mamtha banerji ஆட்சி நடைபெறும் மேற்கு வங்காளத்திலும் இந்த பணிக்கு அவர் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். என்றாலும் திட்டமிட்டபடி தமிழ்நாடு, மேற்கு வங்காளம் என அனைத்து மாநிலங்களிலும் நவம்பர் நான்காம் தேதி முதல் இந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தப் பணிகள் தொடங்கப்படுகிறது. இந்த நிலையில் தமிழ்நாட்டைப் போலவே மேற்கு வங்காளத்திலும் இந்த பணியில் ஈடுபடும் அரசு அதிகாரிகளும் ஆசிரியர்களும் தங்களுக்கு அச்சுறுத்தல் இருப்பதை தேர்தல் ஆணையத்திடம் வெளிப்படுத்தியுள்ளார்கள். குறிப்பாக ஏற்கனவே பல்வேறு மாவட்டங்களில் நடைபெற்ற வாக்காளர் பணியில் அங்குள்ள அரசியல் கட்சிகளால் வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்கள் மிரட்டப்பட்டுள்ளார்கள், சிலர் தாக்கப்பட்டுள்ளார்கள். அதனால் இந்த பணியில் ஈடுபடும் எங்களுக்கு பாதுகாப்பு முக்கியம். குறிப்பாக மேற்கு வங்காளத்தில் இந்த பணியை தொடங்குவதற்கு முன்பே பல்வேறு அரசியல் கட்சிகள் தேர்தல் பணியாளர்களுக்கு அழுத்தம் கொடுத்து வருகிறார்கள். தமிழ்நாட்டில் சில இடங்களில் அழுத்தம் ஏற்பட தொடங்கியிருக்கிறது. எம்எல்ஏக்கள், அமைச்சர்கள் என பலரும் தங்களது கட்சிக்கு வாக்களிப்பவர்களின் பெயர் வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கப்பட்டால் கலவரம் வெடிக்கும் என்று கடுமையான வார்த்தைகளை சொல்லி மிரட்டுகிறார்கள். இதனால் களப்பணியில் நாங்கள் அரசியல் கட்சிகளால் அச்சுறுத்தலை சந்திக்கப் போகிறோம் என்பது தெரிய வந்துள்ளது. குறிப்பாக இந்த பணியில் ஈடுபடும் பெண் அதிகாரிகள் நிலை ரொம்ப கவலையாக உள்ளது. அதனால் இந்திய தேர்தல் ஆணையம் அரசியல் ரீதியாக எங்களுக்கு ஏற்பட்டுள்ள இந்த பதற்றத்தை தணிக்க கூடுதலான பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு, மேற்கு வங்காளம் உள்ளிட்ட பல மாநிலங்களில் வாக்காளர் திருத்தப் பட்டியலில் ஈடுபட்டுள்ள அதிகாரிகள் டெல்லி தேர்தல் ஆணையத்துக்கு அவசர நோட்டீஸ் அனுப்பியுள்ளார்கள். அதன் அடிப்படையில் அனைத்து தேர்தல் பணியாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் துணை ராணுவ படையை பாதுகாப்பு பணியில் இறக்கிவிடப் போகிறது தேர்தல் ஆணையம். குறிப்பாக பெண் அலுவலர்கள் பணியாற்றக்கூடிய வாக்குச்சாவடிகளுக்கு கூடுதல் பாதுகாப்பு போடவும் திட்டமிடப்பட்டுள்ளது. அவர்களுக்கு நேரில் மட்டுமின்றி மொபைலில் மிரட்டுபவர்களுக்கும் கண்காணிக்கப்பட உள்ளார்களாம். குறிப்பாக mamtha banerji ஆட்சி நடக்கும் மேற்கு வங்காளத்தில் தேர்தல் பணிக்கான பயிற்சியில் ஈடுபட்டுள்ள அதிகாரிகளுக்கே மிரட்டல் வந்து கொண்டிருக்கிறதாம்.
அதுவும் இந்த பணியில் ஈடுபட்டால் அவர்கள் கடும் நெருக்கடியை சந்திப்பார்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. அதேபோல் தமிழ்நாட்டிலும் சில மாவட்டங்களில் சிலருக்கு அரசியல்வாதிகளால் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாம். அதனால் இந்த பாதுகாப்பற்ற நிலை குறித்து வாக்காளர் திருத்தப் பணிகள் நடைபெறும் அனைத்து மாநில தேர்தல் ஆணையத்திற்கும் டெல்லி தேர்தல் ஆணையம் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பிய நிலையில் தற்போது ஒவ்வொரு மாநிலங்களிலும் இருந்து வரும் பதற்ற நிலையை அவர்களுக்கு தெரியப்படுத்தியுள்ளார்களாம். இதனால் நவம்பர் நான்காம் தேதி இந்த வாக்காளர் சிறப்பு பணிகள் நடைபெறும் போது அனைத்து மாநிலங்களிலும் துணை ராணுவம் களமிறக்கப்பட உள்ளதாம். ஆனால் இப்படி ஒரு செய்தி வெளியானதும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த சில முக்கிய அரசியல்வாதிகள் தங்களுக்கான போலி வாக்காளர்களை மொத்தமாக காலி பண்ணிவிடுவார்கள் போலிருக்கே என்று கடும் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். குறிப்பாக முக்கிய தலைவர்கள் போட்டியிடும் பல தொகுதிகளில் பத்து முதல் இருபதாயிரம் வரை போலி வாக்காளர்கள் இருப்பதாக ஏற்கனவே டெல்லி தேர்தல் ஆணையத்துக்கு உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்துள்ளது. அதனால் அவற்றையெல்லாம் இந்த முறை தேர்தல் ஆணையம் அதிரடியாக நீக்கப் போகிறது. அதோடு இதுபோன்ற தேர்தல் பணியாளர்களுக்கு யாரேனும் அரசியல் கட்சி தலைவர்கள் மிரட்டல் விடுத்தால் அவர்கள் மீது துணை ராணுவத்தை கொண்டு அதிரடி நடவடிக்கை எடுப்பதற்கும் திட்டமிட்டுள்ளார்களாம். அதனால் வழக்கம் போல் வாக்குச்சாவடிகளில் நுழைந்து தங்களது போலி வாக்குகளை உறுதிப்படுத்தி விடலாம், அந்த பட்டியலை நீக்க விடாமல் தடுத்து விடலாம் என்று மிரட்டல் விடுவதற்கு தயாராகி கொண்டிருந்த பல அரசியல் புள்ளிகளும் கலவரமடைந்திருக்கிறார்கள். குறிப்பாக திமுக தரப்பு தேர்தல் ஆணையத்தின் இந்த துணை ராணுவ நடவடிக்கையால் கடும் அப்செட்டில் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்த செய்தி, விஜயுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கிறதா? amithsha கொடுத்த அதிரடி பதில். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி தமிழகம் பயணித்துக் கொண்டிருக்கும் நிலையில் திமுக மேலும் வலுவான கூட்டணியை உருவாக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறது. இதற்காக டாக்டர் ராமதாஸ், பிரேமலதா விஜயகாந்த் ஆகியோரையும் கூடுதலாக திமுக கூட்டணிக்குள் கொண்டு வர mk.stalin பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். அதோடு அவர்கள் எதிர்பார்க்கும் அளவுக்கு தொகுதிகள் கொடுப்பதற்கு கூட அவர் தயாராகிவிட்டாராம். குறிப்பாக தமிழ்நாட்டில் இதுவரை யாருமே செய்யாத அளவுக்கு நாங்கள் நம்பர் ஒன் ஆட்சி செய்துவிட்டோம் என்று சொல்லும் மு க ஸ்டாலினுக்கு அவரது மருமகன் சபரீசன் எடுத்துக் கொடுத்த சர்வே முடிவுகள் அதிர்ச்சிகரமாக இருப்பதால் மேலும் சில கட்சிகளை திமுக கூட்டணிக்கு இழுப்பதில் தீவிரம் காட்டி வருகிறார். அதேபோல் அதிமுக, பாஜக கட்சிகள் பாமகவின் அன்புமணி மட்டுமின்றி தமிழ் மாநில காங்கிரஸ், புதிய தமிழகம் உள்ளிட்ட பல கட்சிகளை தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைத்துள்ளார்கள். அதோடு தேமுதிகவும் இந்த கூட்டணியில் இருப்பதாக கூறப்பட்டாலும் அது இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. இந்த நேரத்தில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தை தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கொண்டு வர அதிமுக, பாஜக கட்சிகள் தீவிர முயற்சி எடுத்து வருவதாக தொடர்ந்து ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி வருகின்றன. அதற்காக அவரிடத்தில் தொகுதி பங்கீடு குறித்து பேச்சுவார்த்தை நடப்பதாகவும் கூறுகிறார்கள். இப்படியான நிலையில் தற்போது amithsha அளித்த ஒரு பேட்டியில் விஜயுடன் தேர்தல் கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடப்பதாக வெளியாகி வரும் செய்திகள் குறித்து கேள்வி கேட்கப்பட்ட போது, எங்களுடைய கூட்டணியை விரிவுபடுத்த முயற்சி செய்து வருகிறோம். இதற்காக சில கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது. ஆனால் விஜயுடன் பேச்சுவார்த்தை நடக்கிறது என்று நாங்கள் கூறவில்லை. ஊடகங்களில் தான் இதுபோன்ற செய்திகள் வெளியாகி வருகின்றன. முக்கியமாக தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள அனைத்து கட்சிகளும் ஒன்று சேர்ந்து வெற்றியை உறுதிப்படுத்துவோம்.
அதோடு தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி மீது பொதுமக்களுக்கு அதிருப்தி அதிகரித்திருக்கிறது. தமிழக மக்கள் ஆட்சி மாற்றத்தை எதிர்பார்க்கிறார்கள். அதனால் எங்கள் கூட்டணிக்கு இன்னும் சில கட்சிகளையும் கொண்டு வருவோம். அதோடு இப்போது கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகளுடன் தேர்தலை சந்தித்தாலே நாங்கள் வெற்றி பெற்று விடுவோம் என்று கூறியிருக்கும் amithsha விஜயுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கிறது என்பதை மறுத்திருக்கிறார். அந்த வகையில் ஊடகங்கள் தான் விஜயை தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அதிமுகவும் பாஜகவும் இழுப்பது போன்ற பொய்யான செய்தியை பரப்பி வருகிறார்கள் என்பது தெரிய வந்திருக்கிறது. அடுத்த செய்தி, முக்குலத்தோரின் ஓட்டுக்காக தேவர் ஜெயந்திக்கு கனிமொழியுடன் ஓட்டமாய் ஓடிய mk.stalin. ராமநாதபுரம் பசும்பொன்னில் இன்று முத்துராமலிங்க தேவரின் நூத்தி பதினெட்டாவது ஜெயந்தி மற்றும் அறுபத்தி மூன்றாவது குரு பூஜை நிகழ்ச்சியில் முதலமைச்சர் mk.stalin மற்றும் துணை ஜனாதிபதி சி பி ராதாகிருஷ்ணன், பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், வைகோ, சீமான், kanimozhi mp உள்பட பலரும் கலந்து கொண்டார்கள். குறிப்பாக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினை பொறுத்தவரை இன்று காலை மதுரை கோரிப்பாளையத்தில் உள்ள தேவர் சிலைக்கு மாலை அணிவித்தவர் அதன் பிறகு தெப்பக்குளத்தில் உள்ள மருது சகோதரர்கள் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியுள்ளார். அதன் பிறகு பசும்பொன் சென்று முத்துராமலிங்க தேவர் நினைவிடத்தில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியிருக்கிறார். அப்போது அவருடன் திமுகவின் kanimozhi mp, அமைச்சர்கள் K K S S R Ramachandran, Thangam Thennarasu என பலரும் சென்றுள்ளார்கள். குறிப்பாக சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருப்பதால் முக்குலத்தோரின் ஓட்டுக்காக அதிகாலையிலேயே mk.stalin திமுகவினர் படைசூழ சென்று இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கிறார். அதோடு கடந்த காலங்களில் அங்கு கொடுக்கப்படும் திருநீரை வாங்கி நெற்றியில் பூசாமல் அவர் கீழே கொட்டியதால் இந்த முறை மு.க.ஸ்டாலினுக்கு அங்கிருந்த பூசாரி திருநீரை கொடுக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.